நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
வானவில்ல நீட்டி வச்சேன், வட்ட நிலா வெட்டி வச்சேன், உன் முகத்தை பார்த்ததுக்கு பின்னால பின்னால கட்டெரும்ப கட்டி வைப்பேன், காத்தையும் அதட்டி வைப்பேன், மொத்தம் ஒன்று நீ கொடுத்தா தன்னால தன்னால. காவேரி ஆத்துல தான் காலத்தான் நினச்சி புட்டு கண்டபடி நீ நடந்தா கட்சி மாறி போயிடுவேன். கட்சி மாறி போன புண்ணே புத்தி மாறி போனதுன்னா கண்ணை சைவ காட்டிடுவேன். காலம்பூரா வாழ்ந்திடத்தான் வானவில்ல நீட்டி வச்சேன், வட்ட நிலா வெட்டி வச்சேன், உன் முகத்தை பார்த்ததுக்கு பின்னால பின்னால கட்டெரும்ப கட்டி வைப்பேன், காத்தையும் அதட்டி வைப்பேன், முத்தம் ஒன்று நீ கொடுத்தா தன்னால தன்னால. வீதியில நீ நடந்தா மல்லிப்பூ மணமணக்கும், கோபுரமும் சாஞ்சு பார்க்கும், கோவப்பழ உதட்டழகி கோபுரமும் சாஞ்சதுன்னா சாரம் வச்சு கட்டி கோயா, மத்தியான வெயில தாண்டி மண்டை சுட ஏத்துறையே. சாயங்காலம் ஆகும் முன்னே சம்மதத்தை சொல்லி புட்டா மல்லு வெட்டி கட்டி வரேன், மழையத்தை மாத்திக்கலாம். மல்லு வெட்டி கட்டிக்கிட்டு துள்ளிக்கிட்டு நீ நடந்தா ஜல்லிக்கட்டு கால ஒன்ன கல்யாணம் கட்டிக்கிறேன். வானவில்ல நீட்டி வச்சேன், பட்ட நிலா வெட்டி வச்சேன், உன் முகத்தை பார்த்ததுக்கு பின்னால பின்னால கட்டெரும்ப கட்டி வைப்பேன், காத்தையும் அதட்டி வைப்பேன், முத்தம் ஒன்று நீ கொடுத்தா தன்னால தன்னால.